என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? my v3 ads சம்பந்தமா நான் பல வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தாலும் கடந்த 2ஆம் தேதி 7வது மாசம் இந்த ஒரு ஒரு வாரத்துக்குள்ள நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குது. இதன் அடிப்படையில் வந்து வர ஹியரிங் வந்து நெக்ஸ்ட் வந்து 7ஆம் தேதி 7/7/2025 நடக்க போறதா சொல்லிட்டு புதிய செய்திகள் வந்திருக்கிற அடிப்படையில எதுக்காக ஒரே வாரத்துக்குள்ள 3 ஹியரிங் வரணும் அப்படிங்கக்கூடிய ஒரு கண்டென்ட் தான் இந்த வீடியோல நான் இந்த போட போறேன். அது மட்டும் இல்லாம இந்த 3 ஹியரிங் மூலமா மக்களுக்கு நல்லது கிடைக்க போகுது அப்படிங்கக்கூடிய ஒரு நம்பிக்கை எல்லாருக்கும் வந்துகிட்டு இருக்குதுங்கிறதையும் திருப்பூர் மக்கள், அவினாசி மக்கள், கிட்ட கோயம்புத்தூர் மக்கள் எல்லாருமே தெரிவிச்சுக்கிட்டு இருக்கிற அடிப்படையில இந்த வீடியோ பட்டாசு வெடிச்சு கொண்டாடலாமா அப்படிங்கக்கூடிய ஒரு மாசு வெடியா தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை எடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, my V3 விளம்பரம் பார்த்து நம்ம சம்பாதிச்சுக்கிட்டு நல்ல ஒரு நிலைமையில இருந்த நம்ம சூழ்நிலையில வாழ்க்கையை வந்து புயல் அடிச்சு விளையாடிடுச்சு. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னு சொன்னாக்கா நம்ம எம்டி வந்து சக்தியானந்தன் வந்து பெயிலில் வெளியே வந்து கோயம்புத்தூர்ல இருக்கிறாரு. அவருக்கு வந்து கண்டிஷன் பெயிலில் கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் ரிலாக்ஸேஷன் பெயில் கொடுத்து 2 மாசத்துக்கு ஒருத்தர் கையெழுத்து போட சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் அத்தனையும் உண்மைதான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறது. அதே சமயத்தில் நண்பர்கள் நிறைய பேர் வந்து பாராட்டுறீங்க, அதே சமயத்துல ஏசுறீங்க, திட்டுறீங்க. ஸோ உங்களுடைய சப்போர்ட்டுக்கும் உங்களுடைய ஆதரவுக்கும் நன்றி. உங்களுக்கு நல்லாவே தெரியும், நம்ம வந்து காசுக்காகவோ பணத்துக்காகவோ இந்த வீடியோ போல பொதுவாக நம்ம வந்து மக்களுக்காக நல்லது செய்யணும் அப்படிங்கக்கூடிய ஒரு நோக்கம் நமக்கு இருக்குது. அடுத்த ஒரு கட்டத்துல வந்து ஏதோ ஒரு வகையில அந்த பணத்தை வந்து நமக்கு வரக்கூடிய வருமானத்தை நல்ல மக்களுக்கு நல்ல விஷயங்களுக்காக செலவு பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு தெரிய வைக்கிறேன். விரைவில் வந்து நல்ல விஷயங்களுக்காக நம்ம செலவு பண்ணலாம் அப்படிங்கக்கூடிய உங்களுடைய ஆதரவோட அதை நம்ம வந்து கொண்டு போகணும், அடுத்தடுத்த ரேஞ்சு கொண்டுட்டு போகணும். அது உங்க சப்போர்ட்டோட. இந்த வீடியோவில் வந்து நான் என்ன சொல்ல போறேன்னு கேட்டீங்கன்னாக்கா, மைவி3யோட ஃபர்ஸ்ட் இந்த ஜூலைல உள்ள ஹியரிங் வந்து 2ஆம் தேதி கொண்டு வந்தாங்க. அந்த ஹியரிங்ல வந்து ஜட்ஜு வந்து சரியான வந்து அவங்க கேஸை வாதாடல, வாதாடுறதுக்கான அரசு தரப்புல சரியான முக்கியத்துவம் கொடுக்கல, அவங்க சரியான பதிலை கொடுக்கல அப்படின்னு சொன்னதுனால தள்ளுபடி செஞ்சாங்க. மறுபடியும் ஒரு நாள் விட்டு 4ஆம் தேதி 4/7/2025 மறுபடியும் அந்த கேஸ் ஹியரிங் வந்தது. அதுக்கான கோர்ட்ல வந்து நம்ம பார்த்தோம், அதுக்கான நம்பர்ஸை கொடுத்தோம். ஆனால் அதுக்கான ஜட்ஜி திரும்பவும் மறுபடியும் வேற ஜட்ஜு மாறினதுனால அவருக்கு வந்து சரியான முறையில் அவர் போயிட்டு இருக்கிறார் பாதையில அப்படிங்கிறத வந்து மைவித்திரியோட சக்தி ஆனந்தனுடைய வக்கீல் வந்து எடுத்து வச்சாரு. அதே சமயத்துல அரசு தரப்பு வக்கீல் வந்து அதை மறுப்பு தெரிவிச்சதுனால அதை வந்து தள்ளுபடி பண்ணாங்க. மறுபடியும் 7/7/2025 ஹியரிங் வரப்போது, நாளைக்கு வருது. ஸோ இந்த ஹியரிங்ல என்ன எதிர்பார்க்கிற மக்கள் அப்படின்னு சொன்னாங்க, ஒரே வாரத்துல 3 ஹியரிங் வர்றதுனால நல்லது நடந்துருமோ, அந்த கேஸ் எல்லாம் தள்ளுபடி பண்ணி அந்த கம்பெனியை திறந்துருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதே சமயத்தில் இதுதான் நம்மளும் வந்து அரசாங்கத்தையும் உயர் நீதிமன்றத்துடைய நீதியரசரையும் அதுதான் கேட்கிறோம். இது கோர்ட்ல தீர்ப்பு சரியான முறையில் அமையணும்னு சொன்னாக்கா அரசு தரப்பு வக்கீலுக்கு வந்து இவங்க வந்து நிறைய முறையா பேச வேண்டியது இருக்கு. நாங்கள் வந்து நிரபராதி தான், நாங்கள் வந்து முறையா நாங்கள் செயல்படுறோம், எங்களுக்கு வந்து அனுமதி கொடுக்கணும், நாங்கள் செஞ்ச இந்த அனுமதி முறையா ஆர்பிஐயோட ரூல்ஸை ஃபாலோ பண்ணாததுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கணும். இது மாதிரி பல விஷயங்களை வந்து அவங்க பேசி முடிச்சுட்டு வந்தாக்கா இது ஒரு நல்ல தீர்ப்பு வரக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்குது. அதனால வந்து 7/7/2025 நல்ல ஒரு தீர்ப்பு வருமா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து ஆதங்கத்தோட, நான் என்ன சொல்ல போனா கண் விழித்து அதை வந்து வர வழிமேல் விழி வைத்துன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி காத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது மட்டும் தான் உண்மை. இது வந்து தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, அண்டை மாநிலமாக கூட கேரளா, ஆந்திரா, கர்நாடகா எல்லா மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய my V3 ads பார்த்து பிரபலமாகக்கூடியவங்க, பிரபலமான ஆகணும் அப்படின்னு நினைச்சவங்க, இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, ஹெர்பல் ப்ராடக்ட்டை வாங்கி வித்தவங்க, வாங்கி வச்சிருக்கிறவங்க, இந்த ஹெர்பல் ப்ராடக்ட் வரணும், திரும்பவும் நம்ம my V3 விரல்ல மொபைலை வந்து ஆண்ட்ராய்டு மொபைல் மூலமா சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைச்சிருக்கிற அத்தனை பேருக்குமே ஒரு ஆச்சரியமான ஒரு மூட்டக்கூடிய ஒரு செயல் தான் இப்ப நடக்க போகுது அப்படிங்கிறது மட்டும்தான் உண்மை. 7ஆம் தேதி நல்ல விஷயம் நடந்துச்சுன்னா உங்கள்கிட்ட நான் காலையிலேயே நான் வீடியோ போட்டுறேன். அதே சமயத்துல நல்ல விஷயங்களுக்காக நீங்க வந்து கடவுளை நம்ம பிரார்த்திக்கணும். ஒரு நல்லது நடக்கணும்னு சொன்னா ஒரு தீமை நடக்க தான் செய்யும். ஸோ அதன் முடிவுல வந்து ஃபைனலா வந்து நிச்சயமா நம்ம ஒரு மகிழ்ச்சியும் மலர்ச்சியும் கடவுள் கொடுப்பார் அப்படிங்கக்கூடிய நல்ல நம்பிக்கை இருக்குது. இந்த கடவுள் கொடுக்குற ஒரு தீர்ப்பு மூலமா அந்த நீதி அரசும் தமிழ்நாடு அரசும் நல்ல ஒரு மனசு வச்சு IOW அதிகாரிகளும் இவர் குற்றமற்றவர் நிரூபிச்சிட்டாங்கன்னா நம்ம காட்டுல கண்டிப்பா மழை தான் பெய்யும். அப்படி இல்லைன்னா இந்த கேஸ் இழுத்துக்கிட்டு தான் போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். ஸோ நம்ம வந்து இப்போ வந்து நெகட்டிவா நம்ம போட விரும்பல. ஸோ பாசிட்டிவ் எனர்ஜியோட 7ஆம் தேதி மீண்டும் உங்களை நான் சந்திக்கிறேன் நண்பர்களே. இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, புதிய நண்பர் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி டியூட்டி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை எடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த எபிசோட்ல மிகப்பெரிய அளவுல இதை நான் உங்கள்கிட்ட நான் வந்து மைவித்திரியோட ஹிட்ஸ் நியூஸ் கொண்டு வரேன். நன்றி.